சூப்பராக இன்றைக்கி காலையில் டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸு மூணுமே இந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம். காலையில் வந்து வடகறி, இடியாப்பம், சொரக்காய் பிரியாணி, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர் பச்சடி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பலாப்பழம் ஸ்டஃபிங் வச்சு நம்ம கொலக்கட்டை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வரும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள், லிங்க்கு கொடுக்குறோம். இடியாப்பத்துக்கு வடகறி சூப்பராக இருக்கும். ஆ இடியாப்பம் வடகறி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? தண்ணி மொட்டை. இப்போ நான் காலிஃப்ளவரெல்லாம் வறுத்துட்டு மாவை எடுத்து, ஆ ஓகேவா? இப்போ சூப்பராக வெந்துருச்சு.